இன்றைக்கி பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸோ ஒரு மூணு பேரையும் கூப்பிட்டுட்டு கடைக்கு வந்தாச்சு. வந்தோடனே என்னோடய வேலை வந்து பால் பாத்திரத்தை வந்து கழுவிட்டு பாப்பாவுக்கு பாலை காய்ச்சணும். அப்புறம் பாப்பாங்க பெரிய பாப்பா என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாமியை கும்பிட்டு கடையை திறந்ததும் சாமியை கும்பிட்டு விளக்க பொருத்துனாங்க. விளக்க பொருத்திட்டு சாம்பிராணி போட்டாங்க. ஸோ உண்மையிலே இதில் வந்து அவங்க நான் வந்து சொல்லிக் கொடுக்கறத அவங்க அப்பத்தா இதை பற்றி நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு வழியாக அவங்க சாமியை கும்பிட்டாங்க. ஸோ நான் நோட்டை எடுத்துகிட்டு ஏதாவது சேல்ஸ் ஆகுமான்னு பார்த்தேன். ஸோ வந்தோடனேவும் ஒயர் ஒரு இருபது மீட்ரு போச்சு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு. சாரி இருபத்தி ரெண்டு மீட்ரு போச்சு. இரநூத்தி இருபது ரூபா கொடுத்து மொ மொதல் ஆரம்பிக்கிறப்போ நல்லா தான் ஆரம்பிக்குது. ஆனால் ஃபினிஷிங் அப்போ தான் கொஞ்சம் கஷ்டமாயிருது. அந்தளவுக்கு சேல்ஸ் இல்லைனே கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆயிடுது. அப்புறம் குட்டி பாப்பாவை தூங்க வச்சுட்டு மூணு பேரையும் கொஞ்சம் நேரம் விளாட வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக நான் நியூஸ் பேப்பர் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி ஒரு வியாழன், சனி, வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் பேப்பர் வராதனால நியூஸ் பேப்பர் வாங்கி அந்த புக்குக்காண்டியே வாங்கி படிப்பேன். ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரி வரும். மித்த நாள் அவ்வளோவா அந்தளவுக்கு வாங்க மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு மூணு பொருள் வாங்கணும்னு ஆசை. ஒயிட் போர்டு, ஏன்னா பிளாக் போர்டு வந்து அந்த இது மாதிரி ஹேங்கிங் போர்டு மாதிரி வாங்கினா கிழிச்சி எறிஞ்சிடுறாங்க. சரி ஒயிட் போர்டு ஸ்டாண்டிங் போர்டு பார்த்தேன். ஸோ அதையும் அமேசானில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நானூறுரூவாய்க்கு குறைஞ்சி எந்த போர்டுமே இல்லை. அப்படியே நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்தாலும் ரொம்ப சின்னதாக இருக்குது. சரி எப்படினாலும் இப்போ வாங்க பொருளை பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதை உட்காந்து பார்த்துக்கினேன். அப்புறம் வந்து வெஜிடபிள் கட்ரு பார்த்தேன். வெஜிடபிள் கட்ரு எதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா கடையில் உட்காந்துட்டு ஸோ இங்கே வந்து கையில் வச்சு நறுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. வீட்லேயுமே மேக்ஸிமம் கத்தி தான் யூஸ் பண்ணுவேன். வீட்டு வீட்டில் கூட கத்தி வந்து அடுப்பு மேட்டில் வச்சு கட் பண்ணுறதுனால சா வெஜிடபிள் கட்டிங் போர்டு தேவையில்லை. ஸோ கடையிலன்றப்ப நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தேவைப்படுற மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்தேன், அது என்னமோ நூற்றி அறுபது நூற்றி எண்பது சொல்கிறாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் வெளியே விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அதையும் இதில் கார்ட்டில் போட்டு வச்சுட்டேன். சரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் சின்ன மிக்சர் ஜார் பாப்பாவுக்கு மொதல் வந்து சாப்பாடு அடித்து கொடுக்க முடியாது. இங்கே வந்து கடைக்கு வந்தாலுமே அடித்து கொடுக்க முடியாதனால சரி கடையில் ஒரு ஜார் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போய் பக்கத்து வீட்டில் நான் அடிக்கடி அ அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அவங்களுக்கு ஒரு பொறுமை இருக்கு இல்லையா, பொறுமை இருக்குன்ற காட்டிலும் அடிக்கடி ஒரே வேலையை நம்மகிட்ட கொடுத்துட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது சங்கடமாக போயிடும். பாப்பாவுக்கு சாப்பாடு அடிக்கிறதா இருந்தாலுமே ஓரளவு தான். ஸோ சப்போஸ் அவங்க வந்து கதவை பூட்டி உள்ளே தூங்கினா மதிய நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ண முடியாது இல்லையா, அதனால் சரி அது பார்த்தேன். அது நம்மளுக்கு எட்டாத தூரத்தில் இருக்குது. ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்ற மாதிரி ஆயிரத்தி ஐநூறு அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை கார்ட்லலாம் போடல, ஹோல்டில் போட்டு கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஹோல்டில் போட்டு வச்சு நிப்பாட்டி வச்சாச்சு. இப்படியே தான் அதை ஏன் பார்த்தேன் அப்படின்னா, அமேசானில் வந்து லைஃப் டைம் லைஃப் பாயிண்ட்டுன்னு ஒரு இது பார்க்குறேன். அதில் வந்து கிஃப்ட் கார்டு கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட் கார்டில் இப்போ வந்து முந்நூறுரூவா இருக்குது அமேசானில். அதனால தான் ஸோ இத்தனை பொருள் ஏதாவது வருமானு பார்த்தேன். வெஜிடபிள் கட்டு கட்டிங் போர்டு வாங்கிக்கலாம். அதில் போர்டு வாங்கினா இன்னொரு நூறுரூவா சேர்க்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கூட அந்த பிளாக் போர்டு வாங்கிக்கலாம், இல்லாட்டி வாங்கிட்டு நூறுரூவாய்க்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கேன்.
பாப்போம் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்ட்டு. வாங்கினா எப்படி வீட்டில் சண்டை போடுவார், உனக்கு வேறு வேலையே இல்லையென்பார், எதையா வாங்கிட்டே இருக்கியான்பார். சரி இதுவும் பார்க்கலான்ட்டு மதியத்துக்கு மேலே பிள்ளைங்க பசிக்குதுனாங்க. ஸோ சாப்பாடு இருந்துச்சு, சரி ஏதாவது பண்ணி கொடுக்கலாமேன்ட்டு முட்டையை வாங்கி முட்டையை வந்து வெறும் முட்டை சோறாக போட்டு இருக்க ரெண்டு மூணு பொடியெல்லாம் தூவி விட்டு எக் ரைஸ் மாதிரி போட்டு கொடுத்தாச்சு.
பாப்பா புடிப்பா.
காம்பவுண்டில் இருக்க பொண்ணு அவங்க வீட்டில் குழந்தைங்க வந்து மெட்ரிகுலேஷன் படிக்கிறாங்க. வீக்லி ஒன்ஸ் இங்கே இந்து இங்கிலீஷ் பேப்பர்லேருந்து அந்த யங் வேர்ல்டு பேப்பர் மட்டும் கொடுத்து விடுவாங்க.
பாப்பா புடிப்பா.
ஸோ நான் அதை வாங்கி குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி கொடுக்கலாமான்னு பார்ப்பேன். இங்கிலீஷ் ரீடிங் ப்ராக்டிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வரணும். என்னோடய வீடியோ கொஞ்சம் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாப்பா புடிப்பா.
கண்டிப்பாக எனக்கு வந்து ஏதோ பிள்ளைகள் நாலேஜ் டெவலப் பண்ணுறதுக்கு இன்னும் ஏதாவது டிப்ஸ் இருந்தால் நான் சொல்கிறேன். Thank you.